சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி குளோபல் மிசின் மல்டிகேர் மருத்துவமனை தொடங்கி முதலாம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் குளோபல் மெடிக்கல் சென்டர் நிர்வாக இயக்குனர் டாக்டர் குமரேசன் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். கூட்டுறவு அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் சிறப்புரையாற்றி மருத்துவமனையை வாழ்த்தினார். பின்பு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இல்லம் தேடி மருத்துவம் என்ற திட்டத்தில் அவசர உதவிகளுக்கு அழைத்தால் இரு இருசக்கர வாகனத்தில் இல்லத்திற்கே வந்து மருத்துவ உதவி செய்யும் திட்டத்தையும், advance special diabetic care centre, dialysis centre திறந்து வைத்தார். மேலும் ஏழைய எளிய மக்களுக்கான இலவசம் மற்றும் சலுகை கட்டணத்தில் மருத்துவ பார்க்க அடையாள அட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வான மதுரை மாதவன் ஹர்ட் சென்டருடன் ஒப்பந்தம், முன்னாள் அமைச்சர் தென்னவன் மருத்துவமனையின் டைம்ஸ் ஹெல்த் கேர் பவுண்டேஷன் மற்றும் சாரிட்டபிள் டிரஸ்ட் செய்த சமூக சேவைகள் அடங்கிய புத்தகத்தை வெளியிட்டார். காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி, காரைக்குடி மாநகராட்சி தலைவர் முத்துதுரை, மருத்துவமனை இணை இயக்குனர் விவேகானந்தன் மற்றும் நகரின் முக்கிய பிரமுகர்கள், மருத்துவர்கள், பொதுமக்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் பெருமானார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.